ஹை கைஸ், நாங்கள் இப்போ டிக்கெட் எடுத்துட்டோம். ஸோ இது என்னத்துக்குரிய டிக்கெட்டுன்னா, இது வந்துக்கிட்டு அந்த palace, ஆ
இல்லை, time time four forty five இருக்கு.
ஓகே, பேலஸுக்கு போகிறதுக்கு நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டோம். ஸோ இங்கே ஒரு லுட்விக் மன்னனோட ஒரு மாளிகை இருக்கு போல், அவரோட பேலஸ். ஸோ அதுக்குள்ளே தான் நாங்கள் இப்போ போகிறோம்.
அவரோட மியூசியமும் இருக்குது ப்ரோ.
ஸோ அவர் மியூசியமும் இருக்குது என்ன.
ம்
ஸோ அதுக்கு டிக்கெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா லெவன் யூரோஸ் மாதிரி வரும். ஸோ இப்போ நாங்கள் அதுக்குள்ளே போயிட்டு என்ன இருக்குது, லுட்விக் மன்னன் என்னென்ன லூட்டியெல்லாம் காட்டிருக்கிறார், என்னென்ன லீலையெல்லாம் பண்ணிக்கிறாருங்கிறத பார்க்க போகிறோம்.
என்ன லீலைகள் பண்ண
Our hearts beat to the city street.
இதுதான் அந்த லுட்விக் மன்னனோட கோட்டைன்னு நினைக்கிறேன். இதான் இருக்கும் மாளிகை என்ன பேலஸ் மாளிகை.
மாளிகை. ஆ தமிழில்
ஆ இங்கே வந்துட்டு ஃபவுண்டைன் இருந்திருக்குது, அதை இப்போ க்ளோஸ் பண்ணிக்கிறாங்க.
மே டு அக்டோபர் ஓப்பன் பண்ணுவாங்களாம், அதில் போட்டிருக்காங்க.
May to October.
October.
Ah okay, May to October, summer சம்மரில் தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ah ஆ சம்மரில் ஃபஸ்ட்டு மேலேருந்து தேர்ட் அக்டோபர் வரைக்கும் ஃபவுண்டைன் ஆப்ரேஷன்.
ஓகே, ஆஹா ஆஹா. ஸோ இதில் வந்துக்கிட்டு கைடட் டூர் போட்டிருக்காங்க. நான் இங்கே அந்த டைமுக்கு போகணுமோ நினைக்கிறேன்.
வழி இருக்குது.
அதுக்குள்ளே வழி இருக்குது, உள்ளுக்கு போய் பார்க்கலாம்.
ஆ கதவுகளை திறந்துட்டோம்.
ஓகே, மேலுக்கு டிஸ்பிளேயில் போட்டிருக்குது டூர் டைமிங். ஸோ இங்கே என்னென்ன செய்ய இயலாது, நான் இங்கே ஃபோட்டோ எடுக்க இயலாது போல்.
ஃபோட்டோ எடுக்க
முதலாவது விஷயமே எங்களோட வீலோகை தடை செஞ்சிட்டாங்க. அதாவது ஒன்று ஐம்பத்தஞ்சுக்கு இருக்குது போல் முதலாவது இது. ஸோ இங்கே சில விஷயங்கள் செய்ய முடியாது, பேக் எடுத்துகிட்டு போயிடலாது.
அதை அப்படியே சைடில் சொல்லி வச்சுருந்துருக்கோம்.
அடுத்தது வந்துக்கிட்டு கொடை கொண்டு போயிடலாது. அடுத்தது இந்த ஹைக் பண்ணுற ஸ்டிக்கால் நடக்க இயலாதுல, எதுன்னு வளர்ந்து
Sky sky trekking sticks, ஃபுட்டு.
கொண்டு போயிடலாது. ஃபுட்டு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ். நம்ம இதை வந்துட்டு சைடில் சொல்லிட்டு என்ன ஹிடன் மூட்டில் போவோமோ?
ஆக்சுவலாக இதுக்குள்ளே வரதுக்கு டிக்கெட் தேவையில்லை, ஒன்லி கைடட் டூருக்கு தான் டிக்கெட்டு.
ஆ அப்படி தான் நினைக்கிறேன்.
இதை பாருங்கள்,
அடுத்து அந்த மியூசியம்ஸ் நிறைய இது போட்டிருக்கல. ஆனால் எல்லாத்துக்குள்ளேயும் போகலாம் போல்.
ஆ போகலாம். அதான்
பட் ஒரு எக்ஸ்பிளனேஷனோட கேட்குறேன்னா கைடட் டூர் ஒன்னோட இருந்தால் நல்லா இருக்கும்.
வாங்க, இந்த பிளேசஸ்லாம் அதுதான் பார்க்க முடியும் போல. டிக்கெட் எடுத்தால் தான்.
ஆ அப்படி போ.
ம்
ஆனால் அப்படி தான் வச்சுருப்பாங்க, எல்லா இதுவும் அலௌடு இருக்காது.
ஆமாம். ஆக்சுவலாக இங்கே தண்ணி இருக்கப்போ பாருங்கள், செம்மையாக இருக்குது ஃபவுண்டைனோட.
ம் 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 ம்
ஓ, அதில் ஏபிசி போட்டுருக்கு. இங்கிலீஷ் ஏ ப்ரோ.
ஆ ஓகே. அதில் வந்துக்கிட்டு லாங்குவேஜ் பேஸ் பண்ணி போட்டிருக்காங்க.
அதான் இங்கிலீஷ் ஏ.
இங்கிலீஷ் வந்துட்டு ஏ, ஓகே, ஏபி இந்த இதா இந்த என்ட்ரன்ஸ் கேட்.
வாங்க ஏ போகலாம். ஆ இந்த இருக்கு.
ஓகே. ஸோ எங்களை கைடட் டூர் இங்கிலீஷில் கேட்குறதுக்கு நாங்கள் இதால் தான் போகணும். இப்போ இது ஒர்க் பண்ணுமா? ஓ
ஒன்று மட்டும் போடுங்க, உங்களுக்கு ஒன்று இருங்க.
இல்லை, நாங்கள் வச்சு பாருங்கள்.
ஆ வாங்க, டூ இயர்லியா one one fifty five.
ஆ okay, time போட்டுருக்கீங்க. ஓகே, ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு தான் டிக்கெட்டை ஒர்க் பண்ணும்.
அப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கோம்.
ம் ம் இங்கே வந்துக்கிட்டு நம்ம இங்கே வந்ததுக்கு ஞாபகமாக ஏதாவது ஒன்று வாங்குறேன்னா வாங்கலாம்.
இது போயிட்டோம் நம்ம, இதுக்கும் வந்துட்டோம், இதுக்கும் வந்துட்டோம். இதான் இது போல இல்லை நம்ம
ஆமாம், அது போல்.
நெக்ஸ்ட் அதுக்கு போகலாம்.
ம் இது வந்துட்டு எல்லா இடமும் போல்.
நாலுமே இருக்குது.
இது வந்துட்டு லிண்டோ ஆஃப்ண்ணே.
லிண்டா போயிட்டோம் நம்ம.
ஓகே, இது ஆமாம், இதுக்கு போயிட்டோம்.
நியூஸ்டைனு இது இது ஆ இது வந்து ஒன்றும் நம்ம போகல.
இப்போ இதான் இந்த இடம். இது இன்னும் போகல நாங்கள், அதையும் கவர் பண்ணிடுவோம்.
எவ்வளோன்னு தெரியலையே. ஃபைவ் யூரோஸா?
ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ். ம்
இது பெட்ரோல நாலுமே இருக்க மாதிரி
ம் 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 சூப்பர்.
வாங்கலாம். வரப்போ வாங்கலாமா?
ஓகே, வரப்போம். இது வந்துட்டு என்ன photo magnet.
ஆ photo three point five euros தான்.
ஓகே, அதுக்கு இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட் ப்ரோ?
ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் அதில் வந்து இந்த பிடிச்ச மாதிரி இருக்கு எல்லாம்.
ஆ இது வந்துட்டு ஜஸ்ட்டு ஃபோட்டோ பிரிண்ட் பண்ணதா?
த்ரீ டி மாதிரி. ஆ ஃபோட்டோ இது த்ரீ டி மாதிரி இருக்குது.
பட்டு எல்லாம் மேக்னெட் தான். Okay
So this will be an English guided tour. Do you need a translation sheet in another language? So you're all happy with English? Perfect.
Okay, இப்போ நாங்கள் இதுக்குள்ளே எங்களுடைய கைடட் டூருக்கு வந்துட்டோம்.
இந்த கைடட் டூர் போகிறோம்.
ஸோ இங்கே எங்களுக்கு ஒரு டூர் கைடு ஒன்று தந்திருக்காங்க. ஸோ இப்போ நாங்கள் டூர் போகிறதுக்கு எக்ஸைட்டடாக இருக்கோம். இந்த மாதிரி டூருன்னு சொல்லி பார்க்குறதுக்கு.
நான் நினைக்கிறேன் இந்த அக்கா தான் அந்த கைட் போல். ம் கைஸ், நாங்கள் அந்த டூர் கைடோட நாங்கள் எங்களோட டூர் முடிச்சிட்டோம். பட்டு உள்ளுக்கு ஆக்சுவலாக வீடியோ எடுக்க விடலை. ஸோ அதால் நாங்கள் எடுக்கலை. பட்டு உள்ளுக்கு போனால் அது ஒரு வேறு லெவல். ஆ அரண்மனை, கோட்டை என்னன்னு சொல்கிறது, சும்மா அவன் இருந்த இடமெல்லாம் வந்துக்கிட்டு ஃபுல்லாக தங்கத்தால் செஞ்ச பெட்டு, தங்கத்தால் செஞ்ச மாளிகை, சும்மா வேறு லெவலில் வாழ்ந்துருக்கிறான்.
ம் வாழ்ந்துருக்காருங்க.
ஸோ அதால் அதெல்லாம் வந்துட்டு ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, அது ஒன்றுமே வீடியோ எடுக்க முடியாது, ஃபோட்டோ எடுக்க முடியாது, இதை சொல்ல முடியாது, அது பார்த்து தான் அதை இது பண்ணலாம், என்ஜாய் பண்ணலாம். ஓகே, நம்ம அடுத்த பிளான் எங்கே?
இப்போ இன்னும் இதை கட்டியே முடிக்காமல் வச்சுருக்காங்க, அதான் சொல்லுங்க.
ஆ அடுத்தது வந்துக்கிட்டு என்ன நடந்துச்சுன்னா, இங்கே வந்துட்டு இந்த கோட்டையில் வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணலை. என்னன்னு பார்த்தா இவங்ககிட்ட இருந்த காசெல்லாம் வந்துட்டு முடிஞ்சுது. ஸோ அந்த அளவுக்கு இந்த கோட்டைக்கு கட்டுறதுக்கு வந்துட்டு மிச்சம் செலவழிச்சியான் செலவழித்து கடைசியாக கம்ப்ளீட் பண்ண இயலாமல் போயிட்டு அந்த அளவுக்கு பஞ்சம் அடிச்சிட்டு
செத்து போயிட்டாப்புல ஆளு.
கடைசியாக இவர் நாற்பது நாற்பது வயசு வரையும் தான் இந்த மன்னன் வாழ்ந்த வாழ்ந்துட்டு செத்து போயிட்டார். ஸோ இவர் வந்துட்டு எங்கே செத்தாருண்டா, இங்கேருந்து வார வழியில் ஒரு இடம் ஒன்று சொல்கிற வந்துட்டு இந்த ஸ்டான்பர்க் ஒரு லேக் உண்டு, அதில் தான் அவர் பொடி கிடச்சிருக்கு. ஸோ சின்ன வயசுலேயே இறந்துட்டாப்புல அனுபவிச்சுட்டு. இவர் தான் அவர் எப்படி நிற்கிறாப்புல. அடுத்தது வந்துட்டு மியூசியம் போகிறோம். ஸோ இந்த கானிக் லுட்விக் மன்னனோட museum.
மியூசியம் டிக்கெட்டா இல்லை என்னன்னு தெரியலையே.
So I think museum டிக்கெட்டும் இதுக்குள்ளே இன்க்ளூடட்னு நினைக்கிறேன். என்ன museum also hmm also included. So போகலாம்.
மியூசியம் ஆல்சோவா?
என்ன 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 போட்டிருக்கீங்க? I think இதால் போகணுமா?
ஆ
ஓகே, மியூசியம்.
என்னங்க ட்ரெஸ் இது? ருல்பிக்கோட சின்ன வயசு பொண்ணுங்க போடுற ட்ரெஸ் போட்டிருக்காரு.
ஆமாம், இன்ஃபேண்ட்டாக இருக்கும்போது அந்த டைமில் அப்படி தான் போடுவாங்க. யார் அவர் தானே
அவர் தான் போல.
இறந்த டைமில்?
அதை இறந்துட்டு இங்கே கொண்டு வந்து காமிச்சிருக்காங்க.
உள்ளுக்கு போன டைமில் இப்படி தான் இருந்துச்சு. உள்ளுக்கு இருந்த மாதிரி அதோட ஒரு ப்ரோட்டோடைப் தான்.
இந்த மாதிரி தான் இருக்க எல்லா ஃபர்னிச்சர்ஸும் இருந்துச்சு உள்ள.
ம் உள்ளுக்கு இப்படி தான் இருந்துச்சு. ஃபுல்லாக எல்லாம் வந்துட்டு தங்கம். இதுதான் அவரோட மக்களை பார்க்குற இடம். அவர் அதில் இருப்பார்.
ஆ உட்காந்து நான் ஈவினிங் டைமில் மக்களை பார்க்குற இடம்.
ஆ மக்களை பார்க்குற இடம். கரெக்ட்.
பட் இந்த அதை யூஸ் யூஸ் பண்ணதே இல்லையா அவர்.
ம் ம் ம்
அவர் பாவம் கட்டி முடிக்கிறதுக்கு முன்னாடியே இறந்து போயிட்டார். ஆக்சுவலாக இதை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாக்ஸ் நிறையா இருக்கும்.
ம்
அவங்க உள்ளே போய் நீங்கள் பேலஸ்குள்ளே பார்த்தாலும் அவரோட கலெக்ஷன்ஸ் நிறையா கிளாக்ஸ் வச்சுருக்காரு. அவருக்கு கிளாக்ஸ்னால் ரொம்ப பிடிக்குமா.
ம் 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 ம்
அங்கே உள்ள டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கிளாக்ஸ் தான் இருந்துச்சு. ஒரு யானை கிளா யானையில் ஒரு கிளாக், அவரோட டேபிளில் ஒரு கிளாக் செட்டு, இன்னொரு கிளாக் செட்டு, கைரோஸ்கோப் எல்லாமே இருந்த மாதிரி, டேட்டு எல்லாமே இருக்க மாதிரி.
ம் ம் அப்புறம் அந்த டைனிங் டேபிள். ஆ நாங்கள் ரெண்டு இதுக்கு போயிருக்கோம். இப்போ நொய்ஸ்வைன்ஸ்டைன் கேசில், அடுத்து வந்து அந்த லிண்டாஃப் பேலஸ்.
ஆ
ஸோ அது ரெண்டுக்கு செலவழிச்சதை விட இதுக்கு கூடிய செலவழிச்சிக்கிறாங்களாம்.
ஆ
இப்போ இருக்கு.
ஆக்சுவலாக ஃபைவ் கேஜி ஆஃப் கோல்டில் எல்லாமே பண்ணியிருக்காங்க.
ஆமாம், மேலுக்கு அங்கே இருக்கிற இதில் வந்து
பேலஸில் ஃபுல்லாகவே ஃபைவ் கேஜி கோல்டு தான் யூஸே பண்ணியிருக்காங்களாம். பட் ஆனால் பார்க்குறதுக்கு எல்லாமே கோல்டில் இருக்க மாதிரி இருக்குது.
ம் ம் அதாவது வெரி தின்லே.
வெரி தின் லேயர்லாம் போட்டு இது பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் உள்ளே இருக்க மார்பிள்ஸ் எல்லாம் போலியான மார்பிள்ஸு, பட் ஆனால் காஸ்ட்லியான மார்பிள், கலர் கொடுக்கறதுக்காக, ஒரிஜினல் மார்பிள் இல்லாமல்.
ஆ அடுத்தது ஒரு பெயிண்டிங் ஒன்று காட்டினாங்க பார்த்தீங்களா? அந்த பெயிண்டிங் வந்துட்டு நீடில் பெயிண்டிங், அந்த ஸ்டிச் பண்ணியிருந்தாங்க.
ஆ நீடில் பெயிண்டிங், ஆ அந்த செம்மையாக இருந்துச்சு.
அது வேறு லெவலில் இருந்துச்சு. இந்த மியூசியமில் என்ன வச்சுக்கிறாங்கண்டா, இப்போ நாங்கள் மேலுக்கு போய் பார்த்து அவர் அந்த மாளிகையில் இருக்கிற ஒவ்வொரு ரூமில் ப்ரோட்டோடைப் தான் இதுக்குள்ளே வச்சுக்கிறாங்க.
இந்த
ஸோ அதோட ஆக்சுவல் பிக்சர் வந்துக்கிட்டு இதில் என்ன வச்சுக்கிறாங்க. ஸோ இதுதான் அவரோட பெட்ரூம். என்னது மேலுக்கு என்னது ப்ரோ இது?
ம் இந்த நீடல் பெயிண்ட் அந்த அதோட மாடல்ஸ்
ம் அவங்க அந்த நிடில் பெயிண்டிங் சொன்னாங்க. இது அந்த கர்டனில் இருந்தது இல்லை இல்லை அந்த மேலு கொண்டு இருந்துச்சு, அதை தானே சொன்னாங்க.
கர்டைன்ஸா, அந்த கர்டைன்ஸ் எல்லாத்துலேயும் அதை தானே இருந்துச்சு, எல்லாமே அதான்.
ஆ எல்லாம் அந்த எல்லா பெயிண்டிங்கும் அப்படி தானே என்ன?
ஆ இது ஃபுல்லாமே அதான்.
ஆஹா,
சைடில் இருந்த கர்டைன்ஸு
அதாவது நீடில் பெயிண்டிங்னா ஸ்டிச் பண்ணின பெயிண்டிங் தான் அது.
ஸ்டிச் பண்ணி பெயிண்டிங்கா.
இது ஒரு வேறு வகையான டெக்னிக் ஒன்று.
ஆக்சுவலாக எழுபது எழுபது இது க பில்டிங் கட்ட வேண்டியது இருபது தான் கட்டியிருக்காங்களா?
பேலஸ் பேலஸ் ஓ எழுபது என்னையோ கட்டணும், உள்ளுக்கு ரூம்ஸ் என்னையோ பட்டு கட்டி இருக்காங்க.
இது ரூம்ஸு அதில் இருபது ரூம் தான் கட்டியே இருக்கானுங்க,
ஏண்டா அந்த அளவுக்கு ஒவ்வொரு ரூம்ஸுக்கும் செலவழிச்சிருக்காங்க.
செலவழிச்சிருக்கான்.
கைஸ், இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்க. நாங்கள் அந்த பேலஸ்லேருந்து கீழே இறங்கி வரக்குள்ளே இருக்கிற வியூ தான் இது. வாவ், முன்னுக்கு Chimsee Lake சட்டப்படி இருக்குது.
இன்னும் கொஞ்சம் ஃபோட்டோஸ் அடிக்கும்.
ஆ
இப்போ நாங்கள் வந்துக்கிட்டு இந்த மூணாவது இடத்துக்கு வந்திருக்கோம். ஸோ இது வந்துட்டு அகஸ்டினர் சொல்லப்படுற இந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இதுக்குள்ளே என்ன இருக்குதுங்கிறத பார்க்கலாம். இதுவும் ஒரு மியூசியம் மாதிரி தான் இருக்குது. அதாவது இதுதான் வந்துக்கிட்டு
பண்றாங்க.
மன்னனோட வந்துக்கிட்டு பழைய வீடு இது. ஸோ இப்போ இந்த பழைய வீட்டில் வந்துக்கிட்டு ஒவ்வொரு ரூமுக்குள்ளேயும் வந்துக்கிட்டு இப்போ என்ன செஞ்சுக்கிறாங்கன்னா அந்த ஜெர்மன் ஹிஸ்ட்ரிஸ் அதை பற்றியெல்லாம் வந்துக்கிட்டு வச்சிருக்காங்க இன்ஃபர்மேஷன்ஸ்.
நிறைய ஆர்ட்ஸ் இருக்கு. வாங்க
அடுத்தது ஆர்ட் ரூம், ஆர்ட் கேலரி மாதிரி ரூம்ஸ் எல்லாம் அப்படி பிரித்து பிரித்து வச்சுக்கிறாங்க. ஸோ இங்கே வந்தால் வந்துக்கிட்டு ஜெர்மனை பற்றின ஓல்டு ஹிஸ்ட்ரி, இந்த பெர்லின் வால் எப்போ வந்துக்கிட்டு ஈஸ்ட் ஜெர்மனி வெஸ்ட் ஜெர்மனி பிரிஞ்சது, எப்போ சேர்ந்தது, ஸோ அந்த இன்ஃபர்மேஷன்லாம் வந்துக்கிட்டு இதுக்குள்ளே டிஸ்பிளே பண்ணிக்காங்க. லுட்விக் மன்னனோட பழைய வீட்டிலிருந்து வெளியாகி அவர் கார்டனுக்கு வந்துட்டோம்.
இன்னும்
கொஞ்சம் மழையும் செம்மையாக பெஞ்சிட்டு இருக்குது.
அடுத்து வாங்க போய் போட்டை பிடிக்கலாம்.
ஸோ அடுத்தது போய் போட்டை பிடிச்சி கரையேறும்.
ஆமா.
ஸோ வரக்குள்ளே வானம் எப்படி இருந்துச்சு?
ஆஹா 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 நம்ம வெளியே வந்தோடனே வெளியே அதிகமாக பெய்யுது ப்ரோ.
மழை கூட கூட பெய்யுது. ஸோ போய் நம்ம போட்டை கேட்ச் பண்ணோம். வெளியாகி வந்துட்டோம். ஸோ இப்போ நாங்கள் கிளம்புறதுக்கு வந்துட்டோம். ஸோ எங்களோட போட்டை சர்வீஸ் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இதுக்கு போகிறதுக்கு பிரேன் பிரேனண்டா எங்களோட Chimsee அதுக்கு போகிறதுக்கு எவ்ரி ஹவர் ஃபிஃப்டீனில் இருக்குது. அதாவது இப்போ நாலு பதினஞ்சு கொண்டு இருந்தது, அதை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ஸோ அஞ்சு பதினஞ்சு அது தான் எடுக்கணும், அதை எடுத்து தான் போகணும். மற்றதுக்கு போகிறதுக்கும் அதே டைமுக்கு இருக்குது, இன்னொரு ஸ்டாப் இருக்குது. ஸோ எங்களால் முடியுமான்னு தெரியல, let see. But one ஹவருக்கு ஒருக்கா தான் இருக்குது. மிஸ் பண்ண அதே கதை தான். கடைசியாக இதை மிஸ் பண்ணால்
அப்படித்தான் அங்கேயே நாங்கள்
இங்கேயே படுக்கிறது தான். பாயை விரித்து படுத்தாச்சு. நைட்டில் படுக்க முடியாது இங்கே, செம்ம கூலாகி. இப்போவே கூழ் தாங்க இழுங்க.
என்ன இதுக்கெல்லாம் என்கிட்ட அதுக்குள்ள பூந்து
ஆ இல்லை கீழே அடிச்சு வச்சு அதுக்குன்னு தான் அடிச்சு வச்சுக்கானு தெரியும். அந்த புறா கூடு மாதிரி, இந்த புறா கூடு மாதிரி அடிச்சு வச்சுக்கான் பாருங்க. இப்போ லேட் ஆகினா மிஸ் ஆகினா இதுக்குள்ளே சுருட்டி படுத்தாச்சு. இப்போ இங்கே இடத்துக்கு ஒருத்தரும் இல்லை. எப்படி இருக்கேன்னு பாருங்க. காய்ஸ், நாங்கள் எங்களோட போட்டில் வந்து ஏறிட்டோம். ஸோ நாங்கள் ரெண்டாவது மற்ற ஸ்டோப்புக்கு போகிற போக முடியாது, எங்களுக்கு டைம் இல்லை. ஸோ நாங்கள் இப்போ திருப்பி வந்த சிம்சி ஸ்டோப்புக்கே போகிறோம். ஸோ அங்கே போயிட்டு ஃபர்தராக அப்டேட் பண்ணுறேன். ஸோ எங்களோட போட் வந்துருச்சு. ஸோ இப்போ நான் போட்டுக்குள்ளே இருக்கோம், நானும் ராஜேஷ் ப்ரோ. ஸோ இனி நாங்கள் கிளம்புவோம்.
மழை பெய்யுது பெய்யுது.
நாங்கள் வந்துட்டோம். ஸோ எங்களோட போட் வந்துருச்சு. நான் இப்போ கரை தட்டிருச்சு. ஸோ நாங்கள் போகிறோம். ஸோ சரியான மழையாக இருக்குது, நல்ல குளிராக வேறு இருக்குது. சும்மா கையெல்லாம் நல்லா ஃப்ரீசருக்குள்ளே வச்ச மாதிரி இருக்குது. ஓகே, எங்களுக்கு இன்னொரு ஹாஃப் அன் ஹவரால் எங்களோட ட்ரெயின் இருக்குது. ஸோ நாங்கள் எங்களோட சிம்சி ஸ்டேஷனுக்கு போகிறோம். அங்கே போயிட்டு மற்ற எங்களோட மியூனிக்கு போகிறதுக்குரிய வேலையை பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு அவ்வளோதான். ஸோ நாங்கள் முடிஞ்சிட்டோம். ஸோ இப்போ நாங்கள் now we are heading to our train station. Chiemsee train ஸ்டேஷனுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ அங்கேருந்து எங்களோட மியூனிக் போகிற ட்ரெயின் வரும். ஸோ அதில் எடுத்துகிட்டு நாங்கள் அப்படியே மியூனிக் பார்ப்போம். So guys, hope you like the video. So see you in another video. So until then, bye from Mulappar and Rajesh.
Bye.
Bye. Peace guys.